வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளி நண்பர்கள் வணக்கம். இந்த பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க. சூப்பர் தான் ஜாப் பட்டன் சப்போர்ட் ஒரு அண்ணாமலை சேனல். இப்போ பார்த்தீங்கன்னா, சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பலின் தலைவன் கட்சி பதவி கொடுத்து அங்கீகாரம் அளித்து போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிவிட்டு தமிழகத்தை போதைப்பொருள் தலைநகராக மாற்றியுள்ள மக்கள் விரோத திமுக அரசை கண்டித்து நேற்று கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னையில் நடத்தினாங்க. திமுக ஆட்சி வந்ததிலிருந்தே தமிழகம் முழுவதும் பெருகி வரும் போதைப்பொருள் விற்பனை மற்றும் பரிமாற்றத்தை கட்டுப்படுத்த முற்றிலும் தவறிடுச்சு. கிராமங்களில் கூட கஞ்சா போதை எளிதில் கிடைக்கிது. திமுக நடத்தும் சாராய ஆலை வருமானத்துக்காக டாஸ்மாக் கடையில் மூடாமல் தமிழக தாய்மார்களையும் சகோதரிகளையும் வஞ்சிக்கும் திமுக போதைப் பொருட்கள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறியதன் மூலம் தமிழகத்தில் ஒவ்வொரு பெற்றோர் மனதிலும் தங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பாதிப்பு வருது, எதிர்காலம் குறித்த அச்ச உணர்வு ஏற்படுது, சமூகத்தில் எதிர்கால தமிழ் தமிழக இளைஞர்கள் குறித்த எந்த அக்கறையும் இல்லாத விடியா திமுக அரசு அப்படிங்கிறத நேற்று ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரக்ஸு அதுக்கும் சொல்லிட்டார். இந்த டாஸ்மாக் சரக்கெலாம் நல்லா இல்லாதனால தான் இந்த வடிவேல் காமெடி மாதிரி இந்த மாதிரி போதையை நோக்கி போகிறானுங்க. அது இரநூறுவா ஐநூறுரூவா போதையிலேருந்து இருபதாயிரம் முடி சிந்தட்டிக் ட்ரக் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. எந்த குடியே இல்லாத மாநிலமாக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் கருணாநிதி ஸ்டாலின் அப்பா கருணாநிதி குடி பழக்கத்தை கொண்டாரு. அதுக்கு மிஞ்சி மகன் ஸ்டாலின் போதை சிந்தட்டிக் ட்ரக் மூடி கொண்டு போயிட்டா. அப்படி இது கட்சிக்கு தெரியுமா? தெரிஞ்சு பண்ணாங்களா? ஏன்னா பொதுவாக இவர் யாரும் ச பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ கீழேருந்து இவன் பணப்புழக்கம் அது ஐயாயிரம் கோடி இருக்குன்றான் ஜாபர் சாதிக். அது முடியும் வரும்போது அப்படியே நோக்கி அந்த குடும்பத்தை நோக்கி போயிட்டு படம் எடுக்கிற அளவுக்குலாம் ஆகி நாலு படம் எடுத்து வெறும் ரிலீஸ் ஆக போகிறதில்ல. அந்த சினிமா கம்பெனிக்கு அந்த டைரக்டர் காரணம். அது மூலிமா இந்த குடும்பத்தை நோக்கியும் போயிருக்கு. அப்படி குடும்பத்தில் பதவி இருந்தால் அதை சொல்கிறேனே, கொடி கட்டியிருந்தால் எந்த எவங்க யாருமே பிடிக்க மாட்டாங்க என்னைய. ஏன்னா இதில் வேறு ஒரு அயலக ஏதோ ஒரு போஸ்ட்டு திமுகவில் அப்படியே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற போகிற ஜாபர் சாதிக் ஐயாயிரம் கோடி சம்பாதிச்சேன்னா யார் யாருக்கு என்ன கொடுத்தேன், இப்போ சென்னையில் வித்து ப்ரொடெக்டோட கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே ஏற்கனவே எல்லா டீட்டெயிலும் சொல்லியிருப்பா அப்படி. ஸோ அது என்னென்ன இப்போ வேறு மறுபடியும் நாலு நாள் மோடி வரப்போகிறாரு. அவங்க சவுத்து எப்படி அதில் வந்து எடுக்க முடியும் சீட்டுன்னு பார்க்குறாங்க. இது ஏற்கனவே பிரசாந்த் சொல்லியிருக்கா. அப்படி வடகிழக்கு எப்படி பண்ணால் கூட அதே மாதிரி சவுத்தை கர்நாடகா ஏற்கனவே வர்றதான், அதை தவிர பாக்கியெல்லாம் வருங்காலத்தில் அதை இது பண்ணுவாங்க.
ஸோ நேற்று கூடி சரத்குமார் கட்சியை கலைச்சிட்டு பெரிய பர்சன்டேஜ் ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு பதவி சென்டரில் தரேன்னு இருப்பாங்க. திடீர்னு கலைச்ச மாதிரி ஏற்கனவே எம்பியாக இருந்திருக்காரு திமுக, வெளில வந்து அப்படியே அப்படியே ஓட்டிகிட்டு இருந்த அப்படி கட்சியை கலைச்சி பாஜக ஐக்கியமாயிட்ட அப்படி. இப்போது கம்யூனிஸ்ட்டு தான் கோயம்புத்தூரில் இருந்து இது வரைக்கும். இப்போ அந்த கம்யூனிஸ்ட்டை வந்து திண்டுக்கல்ல போய் நின்றுக்கொண்டு திமுக சப்போஸ் அண்ணாமலை கோவையில் நின்னா எதிர்த்து போட்டியிடுறாங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் பெரிய அவங்களுக்கு ஒன்றும் ஆள் கோலம் கிடையாது. ஏதோ இந்த கொலுசு கொடுத்தேன் பாக்ஸு கொடுத்தேன் செந்தில் பாலாஜிக்கும் இந்த ஆளுங்கட்சியாக இருக்கனால ஓட்டை போட்டானுங்க இந்த உள்ளாட்சிக்கு. மற்றபடி தொகுதி பூரா இப்போ ஏடிஎம்கே கையில் தான் இருக்குது. அது இப்போது ஒருங்கிணைந்த ஏடிஎம்கே வேறு, இப்போ இருக்கிற ஏடிஎம்கே வேறு. இது வந்து எடப்பாடி ஏடிஎம்கே. ஸோ அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இப்போ தே தமிழிசை சீட்டு தருவாங்கன்னு பார்த்தா அப்படியே அது ஒன்றும் வர மாதிரி தெரியல. ஏன்னா வந்து திருநெல்வேலி இவர் தான் நயினார் நாகேந்திரன் நிற்கிறார் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆச்சா அது எப்படி என்ன பண்ண போகிறாங்கன்றது இருக்குது. அப்புறம் தேனியில் தினகரன் நிற்கிறதா இருந்தால் ஒரு வேளை பன்னீர் பையன் தேனியில் நின்று ஜெயிச்சதுக்கு போல் ராஜ்யசபா தரலாம் அப்படின்னாங்க. அப்புறம் பாமக கேட்டதுக்கு நீ ஜெயிச்சு வாங்க பார்க்கல, ராஜ்யசபாலாம் கிடையாதுன்றாங்க. இப்படி ஏதோ கனெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க எல்லாம். ஆ மொத்தம் எடப்பாடிக்கு பெரிய கூட்டணி இல்லை. எடப்பாடி பாஜக சேர்ந்துருந்தாலும் பெர்சன்டேஜ் வராது, ஓட்டு வராது. அது ஏதோ சென்ட்ரலில் சொல்கிறாங்க. அப்புறம் என்றைக்கு பாஜக வளர்றது? அதனால் இவர் ஸ்ட்ராட்டஜி இப்படி பண்ணிட்டார். அப்போது நீ சீமான் பிரிக்கும் போது ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் விட்டுருங்க, எடப்பாடி ஒரு பதினஞ்சு எட்டு பர்சன்ட் இருபத்தி மூணு பர்சன்ட் போனால் இந்த பதினஞ்சு இருபது பர்சன்ட் பக்கம் ஓட்டு டவுன் ஆகும். ஏன்னா இதைத்தான் எல்லா கட்சியும் எடுக்க போகிறோம். இந்த போதை வஸ்து சம்மந்தமானது ட்ரக்கு மாஃபியா, அது ஓரளவு கடன் கொடுக்கணுன்னாலும் மக்கள் விரோதம் ஒன்றுமே செய்யலைல, அது மேஜராக இருக்கும். மக்களுக்கு ஒன்றும் வாக்குறுதி நிறைவேற்றலை என்னன்றது தெரியும். எல்லாம் நிறைவேற்றுறேன்னு பொய் சொன்னார் இல்லையா, இருக்குது. அதனால் ஃபுல் சீப்பு அந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த கூட்டணியோட இது இனிமேல் தான் தெரியும். ஒன்றுமே செய்யாமல் கூட்டணி இன்டாக்டாக இருந்தால் என்ன வரும், எப்படி வரும்? அந்த கூட்டணிகளுக்குள்ளே தான் ஓட்டு போடுவோம், பொதுமக்கள் எப்படி போடுவோம், அது வருங்காலம் தெரிய வரும். ஸோ அந்த மாதிரி டெக்கு சமாஜத்தில் போயிட்டுருக்கு.
இப்போ வந்து இது இந்த அளவுக்கு பாத யாத்திரை போயெல்லாம் பண்ணுது. இதில் வந்து வேறு இந்த சிஏஏல அன்றைக்கி சென்ட்ரலில் இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, இந்த நீட்டு சமாச்சாரம் மாதிரி தான் திமுக ரெட்டை நிலைப்பாடு தான் என்றைக்குமே. என்ன அதை மாதிரி பண்ணிகிட்ருக்குது. இப்போது ஏடிஎம்கே மாற்றி சொல்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் குத்தம் சொல்லிட்டு போவாங்க. அதுக்கு நேற்று விரிவாக விளக்கம் கொடுத்துட்டாரு அண்ணாமலை. மைனாரிட்டி வேறு எங்கேயாவது ரொம்ப இன்னலுக்கு உத துன்பத்துக்கு அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அந்த மூணு நாடும் இஸ்லாமிய கண்ட்ரி, பங்களாதேஷ், பாகிஸ்தான் இதெல்லாம் உட்பட, அதில் வந்து முஸ்லீம் தவிர பாக்கி மைனாரிட்டி யாராக இருந்தாலும் அதுக்கு சில இது இருக்குது. இத்தனை வருஷம் இருக்கணும், அந்த நாம்ஸ் இருக்குது, பதினொன்று வருஷம் பதினாலு வருஷம் அப்படி இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறது. அதுதான் அந்த சட்டம், வேறு ஒன்றும் இல்லை, யாருக்கும் இல்லைன்றது. இதை வந்து அரசியல் பண்ண பார்க்குறானுங்க ஒருத்தர் ஒருத்தர் மேலே என்ன புரிதல் இருக்குதுன்னு தெரியல சட்டத்தில். ஸோ இன்னும் வருங்காலத்தில் நிறையா அரசியல் களம் பார்க்கலாம், சூடாகும். அதை திமுகவோட மெயின் இதே வந்து எதிர்கட்சிகளுக்கு தீனி போட்டது இந்த ஜாபர் சாதிக்கோட இதுதான். அதுபோல் டூ ஜி வருங்கிறாங்க இந்த மாதிரி. ஆனால் இப்போ என்னடான்னா அதிசயமாக அது வேறு ஏதோ உத்தரப்பிரதேசில் ஒரு கேஸு இதானதை வச்சு இப்போ தண்டனை நிறுத்தி வச்சுருக்காங்க பொன்முடி. உடனே வந்து எம்எல்ஏ இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ எம்எல்ஏ இல்லைன்றதை வாபஸ் வாங்கிட்டு மறுபடி மந்திரியாக பதவி ஏற்கணும் அவருன்னு ஸ்டாலின் ஆளுநர்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு ஏதோ நார்த்தில் உத்தரப்பிரதேசில் ஒரு கேஸை கோட் பண்ணி சொல்லியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டு. அது வர நாட்கள் என்னன்னு தெரிய வரும். உடனே இப்போது எம்எல்ஏ ரீ இன்சிட் ஆகி மந்திரி ஆகிறதுக்குன்றாங்க. ஸோ பார்ப்போம். நன்றி. ஜெய்ஹிந்த்.